ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் அப்பொழுது அந்நாள் ஜெபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன் கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை உண்மையல்லாமல் வேறொருவரும் இல்லை எங்கள் தேவனைப் போல ஒரு கண்மலையும் இல்லை இனி மேட்டிமையான பேச்சை பேசாதிருங்கள் அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் கட்டர் ஞானமுள்ள தேவன் அவர் செய்கிகள் யதார்த்தமல்லவோ பலவான்களின் வில் முறைந்தது தள்ளாடினவர்களோ பலத்தினால் கட்டப்பட்டார்கள் திருப்தியாயிருந்தவர்கள் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்கள் பசியாயிருந்தவர்களோ இனி பசியாயிரார்கள் மலடியாயிருந்தவள் ஏழு பெற்றாள் அநேகம் பிள்ளைகளை பெற்றவளோ பலர் செய்யப்பட்டாள் கத்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார் அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறவர் கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார் அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் அவர்களை பிரபுக்களோட உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார் பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள் அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார் அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார் துன்மார்க்கர் இருளிலே மௌனமாவார்கள் பலத்தினால் ஒருவனும் மேற்கொள்வதில்லை கர்த்தருடைய வளக்காட்சி அவர்கள் மேல் முழங்குவார் கர்த்தர் பூமியின் கடையாந்தரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன் அளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கும்பை உயர பண்ணுவார் என்று துதித்தாள் பின்புயல்கானா ராமாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு போனான் அந்த பிள்ளையோ ஆசாரியனாகிய ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான் ஏலியின் குமார பேலியாளின் மக்களாயிருந்தார்கள் அவர்கள் கர்த்தரை அறியவில்லை அந்த ஆசாரியர்கள் ஜனங்களை நடப்பித்த விதம் என்னவென்றால் எவனாகிலும் ஒரு பலியை செலுத்தும் காலத்தில் இறைச்சி வேகும்போது போது ஆசாரியனுடைய வேலைக்காரன் மூன்று கூறுள்ள ஒரு ஆயுதத்தை தன் கையிலே பிடித்து வந்து அதனாலே கொப்பரையிலாவது பானையிலாவது சர்வத்திலாவது சட்டியிலாவது குத்துவான் அந்த ஆயுதத்தில் வருகிறதையெல்லாம் ஆசாரியன் எடுத்துக்கொள்வான் அப்படி அங்கே சீலோவிலே வருகிற இஸ்ரவேலருக்கெல்லாம் செய்தார்கள் கொழுப்பை தகனிக்கிறதற்கு முன்னும் ஆசாரியனுடைய வந்து பலியிடுகிற மனுஷனை நோக்கி ஆசாரியனுக்கு இறைச்சி கொடு பச்சை இறைச்சியே அல்லாமல் அவித்ததை வாங்குகிறதில்லை என்பான் அதற்கு அந்த மனுஷன் இன்று செய்ய வேண்டியபடி முதலாவது கொழுப்பை தகனித்து விடட்டும் பிற்பாடு உன் மன விருப்பத்தின்படி எடுத்துக்கொள் என்று சொன்னாலும் அவன் அப்படியல்ல இப்பொழுதே கொடு இல்லா பலவந்தமாய் எடுத்துக் கொள்ளுவேன் என்பான் அந்த பாவம் கர்த்தருடைய மிகவும் மனுஷர் வெறுப்பாய் எண்ணினார்கள் சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் தரித்தவனாய் கர்த்தருக்கு முன்பாக பணிவிடை செய்தான் அவனுடைய தாய் வருஷந்தோறும் செலுத்தும் பலியை செலுத்துகிறதற்காக தன் புருஷனோட கூட வருகிற போதெல்லாம் அவனுக்கு ஒரு சின்ன சட்டையை தைத்துக் கொண்டு வருவாள் ஏலி எல்கானாவையும் அவன் மனைவியையும் ஆசீர்வதித்து இந்த ஸ்திரீ கர்த்தருக்கென்று ஒப்புக் கொடுத்ததற்கு பதிலாக கர்த்தர் உனக்கு அவளாலே சந்தானம் கட்டளையிடுவாராக என்றான் அவர்கள் தங்கள் ஸ்தானத்திற்கு திரும்ப போய்விட்டார்கள் அவள் கற்பந்தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றாள் சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்தான் ஏலி மிகுந்த கிழவனாயிருந்தான் அவன் தன் குமாரர் இஸ்ரவேலுக்கெல்லாம் செய்கிற எல்லாவற்றையும் அவர்கள் ஆசிரிப்பு கூடாரத்தின் வாசலில் கோட்டையில் கூட்டம் கூடுகிற ஸ்திரீகளோடே சயனிக்கிறதையும் கேள்விப்பட்டு அவர்களை நோக்கி நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்ன இந்த ஜனங்கள் எல்லாரும் உங்கள் பொல்லாத நடக்கைகளை சொல்ல கேட்கிறேன் என் குமாரரே வேண்டா நான் கேள்விப்படுகிற இந்த செய்தி நல்லதல்ல கர்த்தருடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு காரணமாயிருக்கிறீர்களே மனுஷனுக்கு விரோதமாக மனுஷன் பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அதை தீர்ப்பார்கள் ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்வானே ஆகில் அவனுக்காக விண்ணப்பம் யார் என்றான் அவர்களோ தங்கள் தகப்பன் சொல்லை கேளாமற் போனார்கள் அவர்களை சங்கரிக்க கர்த்தர் சித்தமாயிருந்தார் சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாக நடந்து கொண்டான் தேவனுடைய மனுஷன் ஒருவன் ஏழையனிடத்தில் வந்து கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால் உன் பிதாவின் வீட்டார் எகிப்திலே பார்வோனின் வீட்டில் இருக்கையில் நான் என்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தி என் பலிபீடத்தின் மேல் பலியிடவும் தூபம் காட்டவும் என் சமூகத்தில் ஏபோத்தை தரிக்கவும் இஸ்ரவேல் கோத்திரங்களிலெல்லாம் அவனை எனக்கு ஆசாரியனாக தெரிந்து கொண்டு உன் பிதாவின் வீட்டாருக்கு இஸ்ரவேல் புத்திரருடைய தகன பலிகளை எல்லாம் கொடுக்கவில்லையா என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையையும் நீங்கள் உதைப்பானேன் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கைகளிலெல்லாம் பிரதான மாணவிகளைக் கொண்டு உங்களை கொழுக்க பண்ணும்படிக்கு நீ என்னை

உன் புயத்தையும் உன் பிதாவின் வீட்டாருடைய புயத்தையும் நான் தரைத்து போடும் நாட்கள் வரும் இஸ்ரவேலுக்கு செய்யப்படும் சகல நன்மைக்கும் மாறாக என் வாசஸ்தலத்திலே உபத்திரவத்தை காண்பாய் ஒருபோதும் உன் வீட்டில் ஒரு கிழவனும் இருப்பதில்லை என் பலிபீடத்தில் சேவிக்க நான் உன் சந்ததியில் நிர்மூலமாக்காதவர்களோ உன் கண்களை பூத்து போக பண்ணவும் உன் ஆத்துமாவை வேதனைப்படுத்தவும் வைக்கப்படுவார்கள் உன் வம்சத்தில் உள்ள யாவரும் வால வயதில் சாவார்கள் என்னும் உன் இரண்டு குமாரரின் மேல் வருவதே உனக்கு அடையாளமாயிருக்கும் அவர்கள் இருவரும் ஒரே நாளில் சாவார்கள் நான் என் உள்ளத்துக்கும் என் சித்தத்துக்கும் ஏற்றபடி செய்யத்தக்க உண்மையான ஒரு ஆசாரியனை எழும்ப பண்ணி அவனுக்கு நிலையான வீட்டை கட்டுவேன் அவன் என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு முன்பாக சகல நாளும் நடந்து கொள்ளுவான் அப்பொழுது உன் வீட்டாரில் மீதியாயிருப்பவன் எவனும் ஒரு வெள்ளி பணத்துக்காகவும் ஒரு அப்ப துணிக்கைக்காகவும் அவனிடத்தில் வந்து பணிந்து நான் கொஞ்சம் அப்பம் சாப்பிட யாதொரு ஆசாரிய ஊழியத்தில் என்னை சேர்த்து கொள்ளும் என்று கெஞ்சுவான் என்று சொல்லுகிறார் என்றான்